Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
மத்திய அரசை கண்டித்து ஆகஸ்ட் 14ஆம் தேதி மதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும். நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட கேரளாவுக்கு உரிய நிவாரண நிதியை மத்திய அரசு வழங்க வேண்டும். வைகோ பேட்டி. மதிமுகவின் 30வது பொதுக்குழு கூட்டம் சென்னை அண்ணா நகரில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. முன்னதாக செய்தியாளர்களிடையே பேசினார் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் வைகோ. அவருடன் கழக முதன்மை செயலாளர் துரை வைகோ, அவைத்தலைவர் ஆடிட்டர் அர்ஜுன்ராஜ், பொருளாளர் செந்தில் அதிபன், துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யா, டாக்டர் ரொக்கையா உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
இந்த அணியை இந்தியா கூட்டணியை முன்னெடுத்து செல்வதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் முயற்சி எடுத்து வருகிறது. அதற்குரிய தகுதியும் இருக்கிறது. இருக்கிற இந்த கூட்டணிகளிலேயே கருத்து வேறுபாடு இல்லாத ஒரு மாநிலம் தமிழ்நாடு தான். இப்போ கேரளமும் மேற்கு வங்கத்திலும் அங்கே கருத்து வேறுபாடுகள் இருப்பதனால் அவர்கள் ஒன்று சேர முடியவில்லை. ஆனால் தமிழ் இந்தியா பூராவிலும் போகிற போக்கு தெற்கே இருந்துதான் இனி தலைமை வர வேண்டுமோ என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தமிழ்நாட்டினுடைய தேர்தல் முடிவுகள் இங்கே இந்தியா கூட்டணி மகத்தான வெற்றியை பெற்றிருக்கிறது என்பதையும், இனி அடுத்த 2026இல் நடைபெற இருக்கிற சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை இந்தியா கூட்டணி பெறும். அந்த அப்சல்யூட் மெஜாரிட்டி என்று சொல்லப்படுகின்ற பெரும்பான்மை.
சென்னையில் 6 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் பயன்பாட்டிற்கு வந்த தாழ்தள பேருந்துகள். சென்னை மத்திய பணிமனையில் மாநகர போக்குவரத்து கழகத்தின் கீழ் 100 பேருந்துகளின் இயக்கத்தை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்தில் சுமார் 66.16 கோடி மதிப்பீட்டில் தாழ்தள பேருந்துகள், சாதாரண பேருந்துகள், புதுப்பிக்கப்பட்ட பேருந்துகள் என ஒட்டுமொத்தமாக 100 பேருந்துகளின் சேவை தொடங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மத்திய நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன், போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர், அமைச்சர் சேகர் பாபு, மேயர் பிரியா, போக்குவரத்து துறை உயர் அதிகாரிகள், தொழிற்சங்கத்தினர் என ஏராளமானோர் பங்கேற்றனர். சென்னை எழும்பூர் அரசு குழந்தைகள் நல மருத்துவமனை வளாகத்தில் கட்டப்பட்டு வரும் சிகிச்சை பெறும் குழந்தைகளின் உடன் வருவோருக்கான தங்கும் விடுதியின் கட்டுமான பணியை மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் ஆய்வு செய்தார். பின்னர் அவர் செய்தியாளர்களிடையே பேசினார். காவிரி கரையோர மாவட்டங்களில் நேற்று 50க்கும் மேற்பட்ட மருத்துவ முகாம்கள் நடத்தப்பட்டதாகவும் தேவைப்பட்டால் கூடுதலாக முகாம்கள் நடத்த இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். வேலூர் அரசு மருத்துவமனையில் குழந்தை கடத்தலில் ஈடுபட்ட நபர்கள் சிசிடிவி காட்சிகள் மூலம் ஒரு மணி நேரத்திலேயே காவல்துறையினரால் கைது செய்யப்பட்ட விவரத்தையும் அவர் தெரிவித்தார்.
மேலும் அவர் பேசுகையில், ராயப்பேட்டை புற்றுநோய் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக புதிய கட்டிடம் 10.27 கோடியில் கட்டப்பட உள்ளதாகவும் 7ஆம் தேதி அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அதற்கான அடிக்கல் நாட்ட இருப்பதாகவும் குறிப்பிட்டார். காவிரியில் நீர் அதிகம் செல்லும் நிலையில் கரையோர மாவட்டங்களில் நிவாரண மையங்கள் அமைக்கப்பட்டு பலர் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். வேலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் குழந்தை கடத்தலில் ஈடுபட்டவர்கள் உடனடியாக கைது செய்யப்பட்டதையும் அவர் குறிப்பிட்டு பேசினார்.
மருத்துவமனைகளுக்கும், அதாவது எழும்பூர் அரசு குழந்தைகள் நல மருத்துவமனை, அரசு தாய்சேய் நல மருத்துவமனை ஆகிய இரு மருத்துவமனைகளுக்கும் சேர்த்து இந்த மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற வருகிற குழந்தைகளின் பெற்றோர் தங்குவதற்கும் உணவருந்துவதற்கும் ஏதுவாக ஒரு தங்குமிடம் ஒன்று அமைக்கும் பணி தொடங்கி வைக்கப்பட்டது. 14,262 சதுரடி பரப்பில் 5,89,00,000 மதிப்பீட்டில் கட்டப்படுகிற இந்த பணி இன்றைக்கு ஆய்வு செய்யப்பட்டது. இந்த கட்டிடத்தை பொறுத்தவரை 4 தளங்களாக அமையவிருக்கிறது. ஒவ்வொரு தளத்திற்கும் 25 படுக்கைகள் கொண்ட தளங்களாக அமையவிருக்கிறது. ஒரு தளத்திற்கு 25 படுக்கைகள், சமையலறை போன்ற பல்வேறு வசதிகளுடன் இது கட்டப்பட்டு வருகிறது.
மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் 30வது பொதுக்குழு கூட்டம் அண்ணா நகரில் உள்ள விஜய் ஸ்ரீ மகாலில் நடைபெற்றது. அக்கட்சியின் அவைத் தலைவர் ஆடிட்டர் அர்ஜுன் ராஜ் இந்த கூட்டத்திற்கு தலைமையேற்றார். மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, முதன்மைச் செயலாளர் துரை வைகோ MP, பொருளாளர் செந்திலதிபன், துணை பொதுச் செயலாளர்கள் Mallai Sathya, Senji A.K. Mani, Aduthurai Ramurugan, Thimu Rajendran, doctor Rohaiya மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்கள் இதில் கலந்து கொண்டனர். பல்வேறு தீர்மானங்கள் இதில் நிறைவேற்றப்பட்டன. 22 தீர்மானங்களையும் அக்கட்சியின் தொழிலாளர் முன்னணி மாநில செயலாளர் ஆவடி அந்தரிதாஸ் வாசித்தார். உறுப்பினர்கள் அனைவரும் ஒரு மனதாக இத்தீர்மானங்களுக்கு ஆதரவளித்தனர்.
மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் பாச உணர்விலே முகிழ்ந்த இயக்கம். தலைவர் வைகோ அவர்கள் நம்மையெல்லாம் பார்த்து கண்ணின் மணிகளே என்று அழைப்பார். தலைவரின் இதயத்திலே ரத்தம் கசியும். அப்படிப்பட்ட பாச உணர்ச்சிக்கு சொந்தமான நம்முடைய தலைவர் அவர்கள் உடல் நலம் குன்றி இப்பொழுது சிகிச்சை பெற்று மீண்டும் உற்சாகத்தோடு நலனோடு.
மேட்டூர் அணையில் திறக்கப்பட்ட காவிரி நீர் திருவாரூர் மாவட்டம் வந்தடைந்தது. விவசாயிகள் மகிழ்ச்சி. திருவாரூர் மாவட்டத்தில் 98,000 ஏக்கர் பரப்பளவில் குறுவை நெல் சாகுபடி பணிகளில் விவசாயிகள் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் நிலத்தடி நீர்மட்டம் குறைந்த காரணத்தால் ஆழ்துளை கிணறுகளில் தண்ணீர் வரவில்லை. 70 நாட்கள் ஆன நிலையில் நெல் பயிர்கள் கருகும் நிலை ஏற்பட்டது. கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பு மேட்டூர் அணையில் திறக்கப்பட்ட தண்ணீர் நேரடியாக கொள்ளிடம் ஆற்றில் விடப்பட்டதால் திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள ஆறுகளில் உடனடியாக தண்ணீர் திறக்க வேண்டும் என்று விவசாயிகள் தமிழக அரசுக்கு கோரிக்கை வைத்தனர். திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம் அருகே மூணாறு தலைப்புக்கு சென்ற காலை காவிரி நீர் வந்தடைந்தது. உடனடியாக வெண்ணாறு பாசனத்திற்காக 1200 கன அடியும், கோரையாறு பாசனத்திற்கு 1700 கன அடியும், பாமணி ஆறு பாசனத்திற்கு 520 கன அடியும் தண்ணீர் திறந்துவிடப்பட்டது. விவசாயிகள் பெரும் மகிழ்ச்சி அடைந்தனர்.